எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருளும் கொல்லிமலை மாசி பெரியண்ணா சுவாமியோட அருளும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம இப்ப இருக்கிறது சமயபுரம், திருச்சி சமயபுரம் பக்கத்துல இருக்கிற தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற லகுவாராகி அம்மன், அப்புறம் ராகு கேது பரிகார ஸ்தலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க மாசி பெரியண்ணா சாமி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதன்மை கடவுளாகிய சிந்தாமணி விநாயகரும் இங்க இருக்கார். சரிங்களா? இந்த கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலமா இருக்கு. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ராகு கேது தோஷங்கள் இருக்கவங்களை வச்சு இங்க வந்து அந்த தோஷத்தை கழிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடு ஹோமம், சரிங்களா, அதுக்கான பூஜைகள் எல்லாமே நடத்தப்படுது. அது இல்லாம வாராகிக்கான பஞ்சமி பூஜையும் இங்க நடக்கும். சரிங்களா? இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம வந்து தனிப்பட்ட முறையில நிறைய செலவு செய்வோம் இல்லைங்களா? ஆனா இன்னொருத்தங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம கணக்கு பார்ப்போம். அது எல்லாத்துக்கும் இயல்பான ஒண்ணுதான். ஏன்னா இப்ப பாருங்க, நான் என்ன பண்றேன், ஒரு தம்பி வந்து ரொம்ப சிரமப்படுறாருன்னு சொல்லி அவருக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணலாம் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டோம். அப்ப பாத்தீங்கன்னா சரி, அந்த பையனுக்கு வந்து தையல் தெரியினார். அண்ணே நீங்க ஒரு தையல் மிஷின் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் பொழைச்சிக்குவேன். சரி, தையல் மிஷின் கேட்கிறாருன்னு சொல்லி நம்மளும் அப்புறம் வாங்கி கொடுத்தோம். ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம அங்க போகும்போது பார்த்தா தையல் மிஷினை காணோம். என்னப்பாச்சு அப்படின்னா, அது வந்து இல்லைங்கன்னா அங்க கொடுத்தேன்னா இங்க கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவரு அப்படியே போயிட்டார். அப்புறமா தெரியுது அதை வந்து அந்த தையல் மிஷினை வித்து இவரு சாராயம் குடிச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு. இந்த சாராயம் குடிக்கிற நிலமா இதுதான். சரிங்களா? ஏதாவது இருந்தா கை எதுவுமே இல்லைன்னா கையில இருக்கிறதே வித்துட்டு போயிடுவாங்க. நாளைக்கு தொழிலுக்கு என்ன பண்றது, நாளைக்கு வருமானத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்படி இருக்கு நிலைமை. அதனாலதான் நம்ம எல்லாருமே கொடுக்கறது கொஞ்சம் ரொம்ப யோசிப்பாங்க. இவன் நான் நம்பி கொடுக்கலாமா, உண்மையிலேயே அவன் பொழைப்பானா, கொடுக்கறதுக்கான நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவன் கரெக்டா பொழைப்பானா, இவன் இப்படியே ஏதாவது இல்லைன்னா வித்துட்டு போயிடுவானா, இல்ல நம்ம கிட்ட காசு வாங்கி அவன் சாராயம் குடிப்பானா, இப்படிங்கிறதுனாலதான் இப்ப இன்னைக்கு நிறைய பேர் உதவுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் ஒரு டெக்ஸ்டைல் போறாங்க. சரிங்களா? துணி கடைக்கு போறாங்க. அவரும் அவங்க கணவரும் ஹஸ்பண்டும் போறாங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஓ இப்போ உங்களுக்கு தெரியும், லேடிஸோட போனோம்னா அவங்க விருப்பப்படி எடுக்கணும்னா காலையில போனா நைட் ஆயிரும். இன்னும் சொல்ல போனா கடை மூட போறேன் கிளம்புங்கன்னு சொல்ற அளவுக்கு போயிடும் நேரம் நேரம் அந்த அளவுக்கு ஆகும். சரிங்களா? அந்த அம்மா அதே மாதிரிதான் ரொம்ப நேரமா எடுத்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட புடவை எடுத்துட்டாங்க. நிறைய எடுத்துக்கிட்டு இப்ப என்ன தூக்கிட்டு வர முடியும்ல, எல்லாம் அப்படி தூக்கிக்கிட்டு அவர் ரொம்ப சிரமப்பட்டு தூக்கிட்டு வர்றாரு மனுஷன். சரிங்களா? எடுத்துட்டு வந்துட்டு கார்ல வச்சாச்சு. வைக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து யாரும் கே அந்த இப்போ பார்த்தீங்கன்னா பென்சில், ஐயா பென்சில் வாங்கிக்க, சாம்பிராணி வாங்கிக்க, நிறைய பேர் அவர்கிட்ட கேட்கறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் வேணாம்னு போயிட்டார். அந்த அம்மா சொல்லுது, ஏங்க சாம்பிராணி அதுன்னு ஏதாவது வாங்கினா நமக்கு யூஸ் ஆகும்ல, பாவம் வாங்கிக்க அப்படின்னு. அவரு அதெல்லாம் வேணாம்மா, நம்ம கிட்ட தான் இருக்குல்ல, நிறைய இருக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வராங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு, ரொம்ப வயசான அம்மா, சரிங்களா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னோடனே இந்த அம்மா என்ன நினைச்சது, சரி ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாரு அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், ஒரு நூறு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. கொடுத்தோன்னே இந்த அம்மா ஒன்றும் சொல்ல, எல்லாத்துக்கும் முன்னாடி திட்டினா கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நாகரிகம் கருதி அந்த அம்மா எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேரா அந்த கார்ல ஏறி உக்காந்ததுக்கு அப்புறம் நேரா வீட்டை நோக்கி போகுது காரு. இப்பதான் சொல்லுது அந்த அம்மா, உனக்கெல்லாம் அறிவு இருக்காயா, யாராவது நூறு ரூபா பிச்சை போடுவாங்களா, உனக்கெல்லாம் எப்பயுமே திருந்த மாட்டே நீ அப்படி இப்படின்னு அந்த அம்மா சத்தம் போடுது. அப்பதான் அவர் சொல்றாரு, இங்க பாருமா, எப்பயுமே ஒரு விஷயம், மூணு விஷயம் வந்து மனுஷனுக்கு தெரியவே தெரியாது, சரியா? அது இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அந்த மூணு விஷயங்களும் கொஞ்சம் கடவுள் தள்ளி போடுவார். அதுக்காக தான் இந்த மாதிரி முடியவே முடியாது இவங்களுக்கு நம்ம கொடுத்தா கரெக்டா அந்த சாப்பாட்டுக்கு தான் அந்த காசு போகும். எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, தர்மம் செய்யறது பிரச்சனை இல்லை, அந்த தர்மத்தினால அவன் வாழ்வு நல்லா இருக்கணும். நீங்க ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அவன் சாராய கடையில போய் சாராய குடிச்சிட்டு போயிட்டான்னு சொன்னா என் குடும்பமே நாசமாகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாயிருக்கு, சரிங்களா? அதனால இந்த சாராயம் குடிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அதை விட்டுறணும். அதாவது என்னைக்கோ ஒரு நாள் அப்படின்னா கூட என்னைக்கெல்லாம் விட்டுறலாம். அதாவது இன்னைக்கு என்ன, அதுவே தப்பு தான். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன ஆச்சுன்னா, சரி பெரிய தப்பு பண்ணல, சின்னதா தான் தப்பு பண்றான், போயிட்டு போகுது போ இப்படிங்கிற நிலைமையில தான் போறோம். அது பரவாயில்லைங்கிற அளவுக்கு போயிட்டோம். லஞ்சமே பாருங்களேன், ஐயோ அந்த ஆள் இருபதாயிரம் ரூபாய் கேட்பேன், இந்த அம்மா ரெண்டாயிரம் ரூபாயில முடிச்சிடும். நல்லம்மா, அதாவது லஞ்சம் வாங்குறது என்னமோ தவறு தான், இருந்தாலும் அங்க போனா இருபதாயிரம், இங்க ரெண்டாயிரம், அப்ப அது பரவாயில்ல அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு இப்ப நம்ம வந்துட்டோம். இப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சொன்னோன்னே அந்த அம்மா கேட்குது, அது என்னங்க மூணு விஷயம் என்ன இது அப்படின்னோடனே அந்த அவர் சொல்றாரு, அதாவது டிசபிலிட்டி, அடுத்தது டிசீஸ், அடுத்தது டெத். அதாவது டிசபிலிட்டினா இயலாமை, அடுத்து பாருங்க அடுத்த டி, அதாவது மூணு டி, டிசபிலிட்டி இயலாமை, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிசீஸ் நோய், அதுக்கு அடுத்து டெத்து மரணம். இந்த மூணுமே ஒரு மனுஷனால கணிக்க முடியாது, சரியா? இது மாதிரி ஆட்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது இறைவன் அதை தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்றாரு, சரிங்களா? அப்ப அந்த அம்மாவும் புரிஞ்சுட்டு சரி, அப்ப ஏன்னா சரியான ஆட்களை தான் அவர் செய்யறாரு. இப்ப ஒரு சாம்பிராணி வாங்கிக்க, அதை வாங்கிக்க, இதை வாங்கிக்கன்னு சொல்லிட்டு வரவங்களுக்குலாம் வாங்கல, இங்க வாங்கியிருக்கலாம், வாங்கல, ஏன்னா நிறைய இருக்கு வாங்கல. ஆனா இந்த இது சும்மா கொடுத்தாரு. சும்மா கொடுத்தாலும் அந்த அம்மா சாப்பிடதான் போகும்னு ஒரு நம்பிக்கை அந்த அம்மா பார்க்கும்போது அப்படி இருந்தது, அதனால அது கொடுத்தாரு. நீங்க கொடுக்கிற உதவி ஒருத்தருக்கு சரியா சென்றடைந்தால் ஆண்டவன் இந்த மூணு விஷயம், டிசபிலிட்டி, டெத்து, அப்புறம் டிசீஸ், இது எல்லாமே தள்ளி போடுவான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நீங்க உதவி செய்யறது பிரச்சனை இல்லை, சரியான முறையில அந்த உதவி போகுதா அதுதான் இந்த பிரச்சனை. சரிங்களா? அந்த மாதிரி சரியானபடி போனால் உங்களை ஆண்டவன் கண்டிப்பா திரும்பி பார்ப்பான். என்னடா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கானா, சரி அவனுக்கு ஏதோ ஒண்ணு செய்வான், கண்டிப்பா செய்வான், நல்லது செய்வான். சரிங்களா? அதனால நீங்க எப்பயுமே தர்மம் செய்தாலும் அதை வந்து அறிஞ்சு செய்யணும், கரெக்டா செய்யணும். சரிங்களா? அந்த மாதிரி செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மூன்று டி, அதாவது டிசபிலிட்டி, டிசீஸ், அப்புறம் டெத், மூணுமே தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கடவுள் செய்வார். சரிங்களா? நீங்க அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க, நிச்சயமா நல்லா இருப்பீங்க. உதவி பண்ணுங்க, கரெக்டா உதவி பண்ணுங்க, சரியான நபருக்கு உதவி செய்யுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும். வாராகி அம்மாவுக்கும் வாராகி அம்மா மூலமாகவும் அதே மாதிரி நம்ம கொல்லிமலை மாசி பெரியண்ண சாமி கிட்டே கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.